ஹலோ கைஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா KAKASHI mystery shop event வந்திருக்கோம். அந்த மிஸ்ட்ரி ஷாப் ஈவெண்ட் ஒர்த்தா இல்லையான்னு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே கருணாகரன் பார்த்தீங்கன்னா இது சாக்ரா மிஸ்ட்ரி ஷாப் விட்டு எப்படி பாதி சொத்தை எழுதி வாங்கியிருப்பான். அந்த KAKASHI மிஸ்ட்ரி ஷாப் எழுதி விட்டு மீதி சொத்தையும் எழுதி வாங்கலாம் தான் ஒரு முடிவோடு இருந்திருப்பான். அதனால தான் இந்த மிஸ்ட்ரி ஷாப் எனக்கு தெரிஞ்சு விட்டுருப்பான்னு நினைக்கிறேன். சரி, எனக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஆஃபர் வந்திருக்கு. ஆனால் இந்த மான்ஸ்டர் ட்ரக்கு இந்த ஸ்கின்னெல்லாம் ஒர்த்தாடான்னு எனக்கு தோணவே இல்லை. தயவு செஞ்சு அதை யாரும் எடுத்துடாதீங்க. என்னை பொறுத்தளவுக்கு அது ஒர்த்தே கிடையாது. ஸோ உங்கள் ஐடியில் ரேராக தான் காமிக்கணும்னா அது வேணால் காமிக்கலாம். ஏன்னா அவ்வளோ அந்த அளவுக்கு யாருமே எடுக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. சரி, இந்த ஒரு டிஷர்ட் அந்தாண்ட சைடாக ஸ்விட்ச் பண்ணி பார்த்தா நமக்கு பார்த்தீங்கன்னா கக்காஷி மண்டலாம் சூப்பராக இருக்குது. மெயினாக அந்த ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா பங்கம் தான் சொல்கிற மாரி வெறித்தனமாக இருக்குது. கக்காஷி பண்டல்லாம் சும்மா அந்த ஹேர் ஸ்டைல்லாம் சும்மா தூக்கி சாப்பிடலாம். ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு எமௌண்ட்டும் இருக்குது, ஃபுட்பால் எமௌண்ட்டும், அதை எடுத்துக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா டபுள் டேம் ரேட் ஆஃப் ஃபயரா, சரி டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் ஸ்கின்னும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தளவுக்கு மிஸ்ட்ரி ஷாப் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக தான் இருக்குது. உங்களோட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க.